வடக்கின் மீளெழுச்சிக்கு ஜப்பானின் துறைசார் அறிவு பகிரப்பட வேண்டும், வடக்கு மாகாண ஆளுநர். சாவகச்சேரி நகர சபையின் காணி விவகாரம், மக்களின் கோரிக்கையை நடைமுறைப்படுத்துக, ஆளுநருக்கு ஸ்ரீதரன் எம்பி கடிதம். சரத் பொன்சேகாவிடம் யாழ்ப்பாணத்தை ஒப்படைப்போம் என தீர்மானித்தது நானே, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம், தமிழ் இனம் யார் என்பதை காட்ட ஒரே ஒரு சந்தர்ப்பம், ஸ்ரீதரன் எம்பி. வடக்கில் ராணுவம் கையகப்படுத்தியுள்ள பொதுமக்களின் காணிகளை உரியவர்களுக்கு வழங்குங்கள், சபா குகதாஸ். தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் ஆசிரியர் தொழிலுக்கு முதன்மை இடம், அனுர வாக்குறுதி. 60,000 மின்னஞ்சல்கள் அளிக்கப்பட்டமை குறித்து ஆரம்பிக்கப்பட்ட தடயவியல் விசாரணை. உயிரிழந்த கடற்படை வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தியவர்கள் மீது எழுந்துள்ள விமர்சனம். இணைவதா பிரிவதா, ரணில் மொட்டு இறுதிக்கட்ட பேச்சு. ரஷ்ய கூலிப்படையில் இணைந்த இலங்கையர்கள் குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான கலந்துரையாடல்.
தொடர்வது விரிவான செய்திகள். வடக்கின் மீளெழுச்சி திட்டங்களுக்கு ஜப்பானின் துறைசார் அறிவு பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles தெரிவித்துள்ளார்.
ஜப்பான் சர்வதேச கூட்டுறவு முகவர் நிலைய தொண்டர் அமைப்பின் பிரதிநிதிகளுக்கும் வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles அவர்களுக்கும் ஆளுநர் செயலகத்தில் விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றது. ஜப்பான் சர்வதேச கூட்டுறவு முகவர் நிலையத்தின் தொண்டர்களை வரவழைத்து முன்னெடுக்கவுள்ள திட்டங்களை ஆளுநருக்கு தெளிவுபடுத்தும் வகையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. வடக்கு மாகாண உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் எஸ் பிரணவநாதன் அவர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார். பாரிய அழிவில் இருந்து ஜப்பான் மீண்டெழுந்து வர காரணமாகிய அறிவு வடக்கின் மீளெழுச்சி திட்டங்களுக்கும் பயன்படுத்தப்பட வேண்டும் எனவும் ஆளுநர் தெரிவித்தார். தொழில்நுட்ப அறிவு, திறன் அபிவிருத்தி, மனிதவள முகாமைத்துவம் உள்ளிட்ட விடயங்களில் அதற்கு கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் ஆளுநர் கூறினார். விவசாயம், கல்வி, டிஜிட்டல் பொருளாதாரம், சுற்றுலாத்துறை அபிவிருத்தி, நிதி முகாமைத்துவம், ஊட்டச்சத்து திட்டங்கள், விசேட தேவையுடையோருக்கான கல்வி உள்ளிட்ட விடயங்களில் புதிய மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். இவ்வாறான திட்டங்களை செயற்படுத்துவதற்கு தமது அமைப்பு தயாராக உள்ளதென தெரிவித்து JICA அமைப்பின் பிரதிநிதிகள் அவற்றிற்கு ஆளுநரின் பூரணமான ஒத்துழைப்பு அவசியம் தேவைப்படுவதாகவும் கூறினர். திண்மை கழிவு முகாமைத்துவம், பிளாஸ்டிக் அற்ற சூழலை உருவாக்குதல் உள்ளிட்ட செயற்பாடுகளையும் முன்னெடுக்க உள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். இதற்காக ஜப்பான் நாட்டிலிருந்து துறைசார் அனுபவமிக்க தொண்டர்களை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் அளவில் இலங்கைக்கு வரவழைக்க உள்ளதாகவும் தெரிவித்தனர்.
பொது பயன்பாடுகளுக்காக சிறுவர் பூங்கா அமைக்கும் நோக்கில் சாவகச்சேரி நகர சபையால் கொள்வனவு செய்யப்பட்ட காணியை சமுத்தி அபிவிருத்தி திணைக்களத்துக்கு வழங்குவதை தடுத்து நிறுத்தி அக்காணியில் பூங்கா நிர்மாண பணிகளை துரிதப்படுத்த ஆவண செய்யுமாறு கோரி பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வடக்கு மாகாண ஆளுநருக்கு நேற்றைய தினம் கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார்.
அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, சாவகச்சேரி நகர சபையின் ஆளுகைக்குட்பட்ட நகர சூழலில் சிறுவர் பூங்கா ஒன்றை நிறுவ வேண்டும் என்ற பொதுமக்களின் நீண்டகால கோரிக்கைக்கு அமைவாக நகர சபையின் நிதியிலிருந்து கொள்வனவு செய்யப்பட்ட காணி எல்லைப்படுத்தப்பட்டு சுற்றுமதில் அமைக்கப்படும் சம நேரத்தில் அக்காணியில் 50 லட்சம் ரூபாய் நிதியில் கொள்வனவு செய்யப்பட்ட விளையாட்டு உபகரணமும் பொருத்தப்பட்டு துரித அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் குறித்த காணியை சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்துக்கு வழங்கும் நடவடிக்கைகளில் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் இணைத் தலைவரும் கடற்தொழில் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தன்னிச்சையாக முனைப்பு காட்டி வருவதை அவதானிக்க முடிகின்றது. சாவகச்சேரி நகர எல்லைக்குட்பட்ட மக்களின் வரி பணத்திலிருந்தே நகர சபையால் குறித்த காணி கொள்வனவு செய்யப்பட்டிருந்தது. உள்ளூராட்சி மன்ற மக்கள் பிரதிநிதிகளின் பதவிக்காலம் முடிவுற்றமை, நாட்டின் பொருளாதார தளம்பல் நிலை உள்ளிட்ட காரணங்களினால் சிறுவர் பூங்கா நிர்மாண பணிகள் ஸ்தம்பிதம் அடைந்திருந்த நிலையை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி அப்பிரதேச மக்களின் கோரிக்கைக்கும் எதிர்ப்புக்கும் மாறாக குறித்த காணியை மத்திய அமைச்சின் கீழுள்ள சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்திற்கு வலிந்து வழங்க முற்படுவதென்பது வடக்கு மாகாணத்தின் காணி அதிகாரத்தையும் உள்ளூராட்சி மன்றங்களின் சுயாதீன இயங்கு நிலையையும் சிதைக்கும் நடவடிக்கையாக அமைந்துள்ளது. குறித்து பிரதேச மக்களின் அதிருப்தியையும் எதிர்ப்பையும் தாண்டிய அமைச்சரின் எதேச்சதிகாரத்தனமானதும் கால பொருத்தமற்றதுமான முடிவுகளுக்கு திணைக்கள மட்ட அதிகாரிகள் நியாயபூர்வமான எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டிய சமூக கடமையில் இருந்து தவறியுள்ளமை அதன் பின்னுள்ள அரசியல் அழுத்தங்களின் வீரியத்தையே வெளிச்சம் போட்டு காட்டுகின்றது. எனவே இது விடயமாக தாங்கள் உயரிய கரிசனை கொண்டு சாவகச்சேரி நகர சபையால் மக்கள் நலன்சார் திட்டம் ஒன்றுக்காக கொள்வனவு செய்யப்பட்ட காணியை சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்திற்கு தாரை வார்த்து கொடுக்கும் செயற்பாட்டை தடுத்து நிறுத்துவதோடு குறித்த காணியில் சிறுவர் பூங்கா அமைக்கும் பணிகளை துரிதப்படுத்தி அதனை பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கையளிப்பதற்கு ஆவண செய்யுமாறு தங்களை தயவுடன் கேட்டுக் கொள்கின்றோம் என்றுள்ளது.
முன்னாள் இராணுவ தளபதியும் பாராளுமன்ற உறுப்பினருமான பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவினால் இராணுவ தளபதி தேசத்துக்கு வழங்கிய வாக்குறுதி இந்த யுத்தம் அடுத்த தளபதி வரையில் நீடிக்க இடமளியேன் என்ற தலைப்பில் எழுதப்பட்ட நூல் வெளியீட்டு விழா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று கொழும்பு நெலும் பொக்குண கலையரங்கில் இடம்பெற்றது.
யாழ்ப்பாணத்தில் ஜெயசிக்குறு போராட்டம் தோல்வியை தழுவியதனால் ராணுவம் கைப்பற்றிய பலவற்றை இழக்க நேரிட்டது. அந்த நேரத்தில் நான் பிரதமராக பதவி வகித்ததோடு யாழ்ப்பாணத்தை யாரிடம் கையளிப்பது என்ற கேள்வி காணப்பட்டது. அப்போது நான் சரத் பொன்சேகாவிடம் யாழ்ப்பாணத்தை ஒப்படைப்போம் என ராணுவ தளபதியிடம் கூறினேன். அதன்படியே செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன.
அவர் வீழ்ந்த இடத்தில் எழுந்து யுத்த வெற்றியை நோக்கி நகர்ந்தார் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். யுத்த சவால்களையும் வெற்றி கொண்டு அரசியல் களத்தில் பல்வேறு சவால்களை சந்தித்த சரத் பொன்சேகாவால் எதிர்காலத்தில் நாட்டுக்காக பாரிய பணிகளை ஆற்ற முடியும் என்றார். 30 வருட கால யுத்தத்தை நிறைவு செய்ய சிறந்த தலைமைத்துவத்தை வழங்கிய முன்னாள் ராணுவ தளபதியும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகாவினால் ராணுவ தளபதி தேசத்துக்கு வழங்கிய வாக்குறுதி இந்த யுத்தம் அடுத்த தளபதி வரையில் நீடிக்க இடமளியேன் என்ற தலைப்பில் எழுதப்பட்ட நூல் வெளியீட்டு விழா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இன்றைய தினம் கொழும்பு நெலும் பொக்குண கலையரங்கில் நடைபெற்றது. இதன்போது புத்தகத்தின் முதல் பிரதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகாவினால் ஜனாதிபதிக்கு வழங்கி வைக்கப்பட்டது. அதனை அடுத்து ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா ஜனாதிபதிக்கு நினைவு பரிசை ஒன்றையும் வழங்கினார். இதன்போது சரத் பொன்சேகாவின் சேவைக்கு பாராட்டு தெரிவித்த ஜனாதிபதி யுத்தத்தை வெற்றி கொண்டது மாத்திரமன்றி பல்வேறு அரசியல் சவால்களுக்கு முகம் கொடுத்தவர் என்ற வகையில் எதிர்காலத்தில் நாட்டிற்கு பெரும் சேவையாற்ற முடியும் என்றும் தெரிவித்தார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வரலாறு தந்துள்ள சந்தர்ப்பம்தான் பொது வேட்பாளர். எனவே தமிழ் பொது வேட்பாளரை இறுக பற்றி பிடித்து இந்த மண்ணில் தமிழினம் யார் என்பதை காட்டும் சந்தர்ப்பம் இதுவென தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த 2005ஆம் ஆண்டு ஒரு தலைமைத்துவத்திற்கு கீழ் செயற்பட்டு அன்று உலகத்திற்கு ஒரு செய்தி சொல்லப்பட்டது. சில நாடுகள் அந்த செய்தியை ஜனநாயகத்தை பயன்படுத்த தவறியதாகவும் குற்றம் சுமத்துகின்றன. யுத்தம் முடிந்தவுடன் பொன்சேகாவுக்கு ஆதரவு அளித்து அவர் தோல்வியடைந்தார். அதற்கு பிறகு எங்களுக்காக அவர் எதனையும் இதுவரை கதைக்கவில்லை. யுத்தம் முடிந்தவுடன் பொன்சேகாவுக்கு ஆதரவு அளித்து அவர் தோல்வியடைந்ததன் பிற்பாடு மைத்திரி மஹிந்த தேர்தலில் போட்டியிட்ட போது இரண்டும் எதிரி, அதில் யாருக்கு ஆதரவளிப்பது என தீர்மானித்து மைத்திரிக்கு ஆதரவளித்தோம். அதிலும் தோற்றோம். அடுத்து சஜித்துக்கு ஆதரவு அளித்தோம். அங்கும் ராஜதந்திரம் தோல்வியடைந்தது. நாட்டில் அறக்கலைய போராட்டத்தை தொடர்ந்து டலஸ் ரணில் போட்டியிட்ட போது டலஸுக்கு ஆதரவு அளித்தோம். அங்கும் தோல்வியடைந்தோம். மக்களிடத்தில் அபிவிருத்தி தேவையுள்ளது. மேடையில் அதை பற்றி நாங்கள் கதைக்கவில்லை. உரிமைக்காகவே மக்கள் என்றும் வாக்களித்தனர், எங்கள் சுகபோகத்திற்காக அல்ல. 15 வருட வரலாற்றில் அனுர, சஜித், ரணில் பேசிய வரலாறு இல்லை. ஆனால் இப்பொழுது பேசுகின்றார்கள். அவர்களுக்கு தேவை ஏற்பட்டுள்ளது. தீர்மானிக்கும் சக்தியாக இருக்கும் நாங்கள் ஏன் பொது வேட்பாளரை இறக்கக்கூடாது? 13ஐ நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக ஜெய்சங்கருடன் கதைத்தோம். இந்திய வெளிவிவகார அமைச்சருடன் சந்தித்த சஜித் 13ஐ தருவதாக சுமந்திரன் குறிப்பிட்டிருந்தார். அப்பொழுது தமிழில் கேட்டார், போலீஸ் அதிகாரமும் இருக்கின்றதா என்று.
சஜித் இங்கே இப்படி சொல்ல மரிக்கார் கொழும்பில் இவ்வாறு சொல்லவில்லை என்கின்றார். தமிழ்நாட்டில் போலீஸ் நிதி அதிகாரங்கள் இருக்கின்றது, எமக்கு இல்லை. வடக்கு மாகாண சபை முறைமைதான் 13. இதில் மாகாணத்தில் தமிழ் பேசும் அதிகாரிகள் இல்லை. பொது வேட்பாளரை களமிறக்கும் போது வேட்பாளர்கள் இறங்கி வருவார்கள். 13ஐ விட மேலதிகமாக ஒன்றை தருகின்றோம் என்று சொன்னால் அதை பற்றி யோசிப்போம். ஏற்கனவே உள்ள 13ஐ தருவோம் என்று சொல்கின்றார்கள். 34 வருடமாக போலீஸ் அதிகாரம் இல்லை, காணி அதிகாரம் இல்லை. மத்திய அரசாங்கம் காணிகளை பிடிக்கின்றது. சிவாஜிலிங்கம் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கிய போது அவரை ஒருவரும் கணக்கில் எடுக்கவில்லை. குமார் பொன்னம்பலம் 1 லட்சத்திற்கு மேல் கிடைத்தது. சிங்கள மக்கள் கூட வாக்களிக்க உள்ளனர். எனவே வரலாறு தந்திருக்கின்ற சந்தர்ப்பத்தை தவறாது இறுதியாக பிடித்து இந்த மண்ணில் நாம் யார் என்பதை காட்டலாம். ரணிலுக்கு மகிந்த ஆதரவு. சஜித் இறங்கி போனால் அனுரவை நம்ப தயாரில்லை. எமக்குரிய கருவி தமிழ் பொது வேட்பாளர். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் எமக்கான தீர்வை வெளியிட்டால் சிங்கள மக்களிடத்தில் செல்வாக்கு இல்லை என்றால் இந்திய, அமெரிக்க, பிரித்தானிய தூதுவருக்கு முன்பாக மறைமுகமாக தீர்வை எழுதி தாருங்கள் எனவும் ஸ்ரீதரன் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் பட்டப்பகலில் முகத்தை மறைத்தவாறு வாள்களுடன் நடமாட முடியும் என்றால் யாழில் சிவில் நடவடிக்கைகள், போலீசார், இராணுவம், கடற்படை, விமானப்படை செயற்பாடுகள் எவ்வாறு இருக்கின்றது என்பதை பார்க்கலாம் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்று தெரிவித்துள்ளார்.
நேற்று காலை யாழ்ப்பாணத்தில் உள்ள எனது வதிவிட இல்லத்துக்கு முன்னால் 4 மோட்டார் சைக்கிள்களில் ஒரு மோட்டார் சைக்கிளில் 3 பேரும் ஏனைய 3 மோட்டார் சைக்கிள் 2 பேர் வீதமாகவும் 9 பேர் முகங்களை மூடிய கவசங்களால் முகங்களை மூடியபடி தங்களுடைய மோட்டார் சைக்கிளுடைய இலக்கத்தகடுகளை கருப்பு துணிகளால் கட்டியபடியும் கையிலே சில்வர் நிறத்திலான பிடியோடு சேர்ந்த வாள்களை சுழற்றியவாறு எனது வீதியூடாக யாழ்ப்பாணத்தில் எனது இல்லம் இருக்கின்ற யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி ஒழுங்கையினூடாக இவர்கள் சென்று வந்ததை என்னுடைய வீட்டினுடைய சிசிடிவி கேமரா மூலம் எடுத்த விடயத்தை நான் வெளிப்படுத்தி இருக்கின்றேன். இது முக்கியமாக என்னுடைய கைத்தொலைபேசியிலே நான் பதிவு செய்திருக்கின்ற எனது இல்லத்தினுடைய கேமரா மூலமாக எடுக்கப்பட்டது. இவ்வாறு இன்று யாழ்ப்பாணத்தில் இது என்னுடைய ஒழுங்கையால் 9 பேர் வாள்களோடு பட்டப்பகலில் முகமூடி அணிந்தவாறு கையிலே வாள்களை தாங்கியவாறும் தங்களுடைய மோட்டார் சைக்கிள்களின் இலக்கத்தகடுகளை கருப்பு துணிகளால் மறைத்தும் திரிகிறார்கள் என்றால் யாழ்ப்பாணத்தினுடைய சிவில் நடவடிக்கையும் யாழ்ப்பாணத்திலே போலீசார் மற்றும் இராணுவத்தினர், கடற்படை, விமானப்படையினுடைய செயல்பாடுகளும் எவ்வாறு இருக்கிறது என்பதற்கு இது ஒரு சின்ன உதாரணம். இந்த உதாரணத்தின் பிரகாரம் இது எனக்கு மட்டுமல்ல, யாழ்ப்பாணத்திலே நடக்கின்ற பல்வேறுபட்ட இடங்களிலே நடைபெறுகின்ற வாழ்வெட்டு சம்பவங்கள், மக்களுக்கு எதிரான குற்ற நடவடிக்கைகள் என்பதில் இந்த நடவடிக்கைகளுக்கு பின்னால், இவ்வாறான மோட்டார் சைக்கிள் நடவடிக்கைகளுக்கு பின்னால் இராணுவ புலனாய்வாளர்களும் மற்ற ஏனைய கடற்படை, விமானப்படை, போலீசாருடைய உளவுத்துறையினரும் இருக்கிறார்கள் என்பதை இது மிக துலாம்பரமாக வெளிப்படுத்துகின்றது. காரணம், யுத்தம் நடைபெறுகின்ற காலத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்திலே பல்வேறுபட்ட இடங்களில் ஸ்பீட் பைக், ஃபீல்ட் பைக் என்று சொல்லப்படுற மோட்டார் சைக்கிள்களில் இவ்வாறு கருப்பு துணிகளை கட்டியவாறு ஃபீல்ட் பைக்கிலே வந்து பலரை சுட்டுவிட்டு சென்றதும் பல இடங்களிலே தாக்குதல்களை செய்ததும் இராணுவ புலனாய்வாளர்களும் இராணுவத்தைச் சேர்ந்தவர்களும் செய்திருந்தார்கள். அதே பாணியில் இப்பொழுது உள்ளூர் மோட்டார் சைக்கிள்களை பயன்படுத்தி இவ்வாறான வேலையை செய்கிறார்கள் என்றால் இது ஏன் இந்த இராணுவ புலனாய்வாளர்கள், போலீஸ் புலனாய்வாளர்கள் அல்லது அங்கே இருக்கின்ற ஏனைய கடற்படை, விமானப்படையினுடைய புலனாய்வாளர்கள் செய்யக்கூடாது என்கிற கேள்வி எங்களுக்கு எழுகிறது. யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் செய்கிறார்கள் என்ற ஒரு தோரணையில் ஒரு போர்வையை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு குழுக்களுடைய பெயர்களை சொல்லிக்கொண்டு அவர்களை கைது செய்வதும் இல்லை, அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதும் இல்லை. ஆனால் ஒரு அச்சத்துக்குள் யாழ்ப்பாண மக்களை வைத்திருப்பதற்காக அச்சமூட்டும் வகையிலே இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இதற்கு பின்னாலே அரச படைகளுடைய புலனாய்வுத்துறை, உளவுத்துறை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள் என்பது மிக துலாம்பரமாக தெளிவாக தெரிகின்றது. ஆகவே இன்றைய யாழ்ப்பாணத்தின் நிலவரம் இதுதான். இவ்வாறான ஒரு பயங்கரமான சூழலில்தான் யாழ்ப்பாணம் இருக்கிறது என்பதை நாங்கள் மிக தெளிவாக நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன். எனக்கு நடந்த இந்த விடயம் தொடர்பிலே நான் நாளை மறுதினம் சபாநாயகருக்கு எழுத்து மூலமாக கொடுத்து அதனை நான் உரிய தரப்புகளுக்கும் தெரியப்படுத்த இருக்கின்றேன். ஆகவே இது என்னுடைய வீட்டுக்கு முன்னால் நடைபெற்றிருக்கிறது என்றால் யாழ்ப்பாணத்தில் ஏனைய இடங்களும் ஏனையவர்களுக்கும் இது ஒரு அச்சுறுத்தலாக அமைந்திருக்கிறது. இந்த அச்சுறுத்தலுக்கு எதிராக உரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்க தவறினால் யாழ்ப்பாணம் இன்னும் ஒரு மோசமான நிலைக்கு செல்லும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
வடமாகாணத்தில் இராணுவத்தின் பிடியிலுள்ள விவசாய பண்ணைகள் அமைந்துள்ள பொதுமக்களின் நிலங்களை உரிய மக்களுக்கு பெற்றுக் கொடுக்குமாறு வடமாகாண ஆளுநரிடம் முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் இன்றைய தினம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில், அண்மையில் வவுனியா மாவட்டத்தில் நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அதன் தலைவர் ஆளுநர் PSM Charles வடக்கு மாகாணத்தின் பொருளாதார வளர்ச்சியில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கரிசனை மாத்திரமல்ல பல திட்டங்களை வைத்துள்ளார் என குறிப்பிட்டுள்ளார். உண்மையில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வடமாகாணத்தில் பொருளாதார வளர்ச்சி என்பதை மக்களின் வாழ்வாதார வளர்ச்சியை தீர்மானிக்கும். இதற்கு மாற்று கருத்து பொருளாதார நிபுணர்களிடம் இருக்காது. இவ்வாறான நிலையில் ஆளுநர் வடக்கு மக்களின் வாழ்வாதார வளர்ச்சியில் மாற்றத்தை ஏற்படுத்த பின்வரும் வேலை திட்டங்களில் வெற்றி காண வேண்டும். அதனை உங்களின் பதவிக்காலம் முடிந்தால் செயலாற்றுங்கள். வடக்கு மாகாணத்தில் 60% மக்களின் வாழ்வாதார தொழில் விவசாயமும் மீன்பிடிக்கும். வடக்கு மீனவர்கள் எதிர்நோக்கும் சட்டவிரோத மீன்பிடிக்கு நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுங்கள். விவசாயிகள் உற்பத்தியை அதிகரிக்க விவசாயத்துறையை விருத்தி செய்வதுடன் மானியங்களையும் பாதிப்பில்லாத சந்தை வாய்ப்பையும் ஏற்படுத்துங்கள். ராணுவம் கையகப்படுத்தி விவசாய பண்ணைகள் அமைத்துள்ள பொதுமக்களின் நிலங்களை உரிய மக்களுக்கு பெற்றுக் கொடுங்கள்.
வடக்கில் உள்ள மாகாண அரசு காணிகளை தொழில் வாய்ப்பில்லாமல் முடங்கியுள்ள வழி தவறி வரும் இளையோருக்கு பகிர்ந்தளிக்கும் வேலை திட்டத்தை ஆரம்பியுங்கள். முதலீட்டாளர்கள் பாதுகாப்புடன் முதலீடுகளை கொண்டு வருவதற்கு சட்ட ரீதியான சூழலை உருவாக்குங்கள். எனவே பொருளாதார வளர்ச்சி என்பது ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் எடுக்கப்படும் தீர்மானங்களால் சாத்தியமில்லை. மக்களின் வாழ்வாதார விடயங்களுக்கு தடையாக உள்ள விடயங்களுக்கும் தீர்வு காண்பதன் மூலமே சாத்தியமாகும் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தமது அரசாங்கத்தின் கீழ் ஆசிரிய தொழில் நாட்டிலுள்ள 10 முக்கிய தொழில்களில் ஒன்றாக மாறும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஆசிரியர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். வடக்கு, தெற்கு, கிழக்கில் உள்ள சகலரும் மாற்றத்தை எதிர்பார்ப்பதாக தெரிவித்த அனுர அதற்கு தமிழ் பேசும் பிரஜைகளின் ஆதரவையும் கோருவதாக தெரிவித்தார். அதேவேளை தேசிய மக்கள் படையுடன் மோதக்கூடிய அரசியல் கட்சி தென்னிலங்கையில் தற்போது இல்லை. தமிழ் பேசும் மக்கள் தமிழ் மொழியில் அரசுடன் பழகும் வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதாகவும் அவர்களின் மதம் மற்றும் கலாச்சாரத்தை பாதுகாத்து அவர்களின் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து விடயங்களும் செய்து தரப்படும் எனவும் குறிப்பிட்டார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராகுமாறு அரசாங்க செய்தி தொடர்பாளர், பொலிஸ் மா அதிபர் மற்றும் பல நிறுவனங்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
குறிப்பாக நீர்வளங்கள் மற்றும் நீர் போக்குவரத்து சபை மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை ஆகியவற்றிற்கும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு நிர்ணயித்தால் அதற்கு தேவையான சகல ஏற்பாடுகளும் தயாராக உள்ளதாக அரசாங்க ஊடக பணிப்பாளர் கங்கானி கல்பனா லியனகே தெரிவித்துள்ளார். இதேவேளை நாடளாவிய ரீதியில் உள்ள வாக்களிப்பு நிலையங்களின் குறைபாடுகள் தொடர்பில் அறிக்கை ஒன்றை வழங்குமாறு அனைத்து கிராம உத்தியோகத்தர்களுக்கும் கடந்த வாரம் அறிவிக்கப்பட்டதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி தொடக்கம் அக்டோபர் மாதம் 16ஆம் தேதிக்கு இடையில் நடத்தப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
இலங்கையின் கடற்பரப்பில் பேரழிவை ஏற்படுத்திய எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தொடர்பில் பரிமாற்றிக் கொள்ளப்பட்ட மின்னஞ்சல்கள் அழிக்கப்பட்டமை குறித்து தடயவியல் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
கொழும்பு துறைமுக தரப்பினர் மற்றும் கப்பலின் உள்ளூர் முகவர் ஆகியோருக்கிடையே பரிமாறப்பட்ட மொத்தம் 75,927 மின்னஞ்சல்களிலிருந்து சுமார் 64,706 மின்னஞ்சல்கள் அளிக்கப்பட்டதாக ஏற்கனவே நீதிமன்றில் முறையிடப்பட்டுள்ளது. குறித்த கப்பலானது 2021 மே 20ஆம் தேதியன்று தீயினால் எரியுண்டது. இந்நிலையில் 2021 மே 10 முதல் மே 21ஆம் தேதிகள் வரையிலான மின்னஞ்சல்கள் பிரதான தளத்திலிருந்து அளிக்கப்பட்டுள்ளன. எனவே குறித்த இந்த குற்றம் தொடர்பில் பரந்த அளவிலான தடயவியல் ஆய்வை ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளதாக கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
விபத்துக்குள்ளான கப்பலை கொழும்பு துறைமுகத்திற்கு கொண்டு வருவதற்கான உண்மை தகவல்களை மறைக்க தரவுகள் நீக்கப்பட்டிருக்கலாம் அல்லது மாற்றப்பட்டிருக்கலாம் என்று நீதிமன்றில் அரசு தரப்பு சந்தேகம் வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் முழுமையான விசாரணைகளை மேற்கொண்டு ஆகஸ்ட் 6ஆம் தேதி நீதிமன்றில் முன்னேற்ற அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு மேலதிக நீதவான் கெமிந்த பெரேரா குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு உத்தரவிட்டுள்ளார். குறித்த கப்பல் தொடர்பில் தற்போது பிணையில் உள்ள சந்தேக நபர்கள் அனைவரையும் அன்றைய தினம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
தமிழ் மக்கள் கொல்லப்பட்ட போது எதுவும் சொல்லாதவர்கள் தற்செயலாக கடற்படை வீரர் கொல்லப்பட்டதற்கு இரங்கல் தெரிவிக்க சென்றுள்ளதாக வடமராட்சி கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்கள் சமாசத்தின் உபதலைவர் நா. வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார்.
வல்வெட்டித்துறையில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை தமிழ் பொது வேட்பாளர் நியமிப்பது தொடர்பில் அனைவரும் ஒரே குடையின் கீழ் செயற்பட வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இதன்போது முதியவர்களுக்கும் இளையவர்களுக்கும் சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
தென்னிலங்கைக்கான பயணத்தை மேற்கொண்டுள்ள இலங்கை கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா 3 மீன்பிடி துறைமுகங்களுக்கு பயணம் செய்துள்ளார்.
டக்ளஸ் தேவானந்தாவின் இந்த பயணத்தில் இலங்கை எரிசக்தி மற்றும் மின்சக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகரவும் இணைந்து கொண்டுள்ளதுடன் குறித்த துறைமுகங்களில் உள்ள கடற்தொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பிலும் கேட்டறிந்துள்ளனர். இலங்கை கடற்தொழில் அமைச்சினால் புதிதாக அமைக்கப்பட்டு வரும் கந்தர மீன்பிடி துறைமுகத்தினை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இன்று நேரில் சென்று அதன் கட்டுமான பணிகள் நிறைவு கட்டத்தை அடைந்துள்ள நிலையில் குறித்த துறைமுக பகுதியில் உள்ள அதிகாரிகள் மற்றும் கடற்தொழிலாளர்களுடனும் பேச்சுக்களை முன்னெடுத்துள்ளார். கொரோனா பெருந்தொற்று மற்றும் பொருளாதார நெருக்கடி காரணமாக இந்த துறைமுகத்தை அமைக்கும் நடவடிக்கை 4 ஆண்டுகள் தாமதமடைந்திருந்ததாக இந்த பயணத்தில் இணைந்து கொண்ட இலங்கை எரிசக்தி மற்றும் மின்சக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவை பெறுவதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கும் இடையிலான முக்கிய சந்திப்பு எதிர்வரும் வாரத்தில் இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போது பொதுஜன பெரமுனவின் ஒரு குழு அதிபர் ரணிலுக்கு ஆதரவாக செயற்பட்டு வரும் அதேவேளை நாமல் ராஜபக்சவின் தலைமையில் மற்றும் ஒரு குழு எதிராக செயற்பட்டு வருகின்றது. இந்த சந்திப்பில் இரு தரப்பினருக்கும் இடையில் பொதுவான ஒப்பந்தம் குறித்து கலந்துரையாடப்பட உள்ளது. ஜூலை நடுப்பகுதியில் அதிபர் தேர்தலை உத்தியோகபூர்வமாக அறிவிக்க தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் வழங்கப்படும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.
உக்ரைனுக்கு எதிராக போரிடும் இலங்கையை சேர்ந்த கூலிப்படையினர் ரஷ்ய பிரஜைகளாக மாறியுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
இதேவேளை அவர்களில் பலர் ரஷ்ய பிரஜா உரிமையை பெற்றுக் கொண்டுள்ளனர் எனவும் அவர் செய்தியாளர்களிடம் சுட்டிக்காட்டினார். உக்ரைன் போர் முனைகளில் சிக்குண்டவர்களை மீட்டு தருமாறு கோரும் 446 முறைப்பாடுகள் இலங்கை வெளிவிவகார அமைச்சிற்கு கிடைத்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இன்னும் ஒரு நாட்டின் பிரஜா உரிமையை பெற்றுக் கொண்டால் இலங்கையின் பிரஜா உரிமையை நீங்கள் இழந்து விடுவீர்கள். நீங்கள் இலங்கை பிரஜை இல்லை என்பதனால் உங்கள் சார்பில் பேசுவதற்கு எங்களுக்கு உரிமை இல்லை எனவும் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். அத்துடன் சிலர் தவறாக வழிநடத்தப்படுகின்றனர் போல தோன்றுகின்றதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். அதாவது முகாம்களில் உதவியாளர்களாக பணியாற்றுவதற்காக சேர்க்கப்படுவதாக தெரிவித்து அவர்களை போருக்குள் சிக்க வைத்துள்ளதாகவும் ஏனையவர்கள் தெரிந்தே இணைந்து கொண்டுள்ளார்கள் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று இன்று வவுனியாவில் இடம்பெற்றது.
வவுனியாவில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இன்று குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் தமிழ் தேசிய கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் பங்கு பெற்றுள்ளனர். அந்த வகையில் குறித்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், CV Vigneswaran, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், சிவசக்தி ஆனந்தன், என் ஸ்ரீகாந்தா, ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் வேந்தன் துளசி, தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தை சேர்ந்த ஐங்கரநேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.